வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவு. ஒன்றா ஒரு நார்மலான ஒரு மனுஷ வாழ்க்கையில் கண்டிப்பாக கனவுன்ற ஒன்று இல்லாமல் போகாது. எல்லார் வாழ்க்கையிலும் கனவு வரும். உங்களுக்கு ஏதாவது ஒரு கனவுகள் வந்திருக்கும். அந்த கனவுகளுக்கான மீனிங் தெரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. அது மாதிரி நீங்கள் குழப்பத்தில் இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் கனவுகள் சம்மந்தமாக நிறைய வீடியோ போட்டிருக்கேன். என்ன கனவாக இருந்தாலும், அதாவது வந்து குலதெய்வ கனவு வந்தால், தாலி அருந்து விழுந்தா, திருமணம் ஆவது போல் கனவு வந்தால், யானையை கனவுல கண்டா, இன்னும் நிறைய கனவுகள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டிருக்கேன். கனவுகள் சம்மந்தப்பட்ட குழப்பங்கள் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்றப்போ நிச்சயமாக நீங்கள் நம்ம சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்றப்போ அதற்கான தெளிவுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போகிறேங்க. ஒரு வீடுன்னு இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டில் குலதெய்வம்னு ஒருத்தவங்க இருக்கணும். ஒருவேளை உங்கள் வீட்டு நிலைவாசலில் குலதெய்வம் இருக்காங்க அப்படின்றப்போ இப்போ நான் சொல்கிற ஐந்து உயிரினங்கள் உங்கள் வீட்டு வாசல் நின்று பார்த்துட்டே இருப்பாங்க. உங்கள் வீட்டு வாசல் நின்று சத்தம் போட்டுகிட்டே இருப்பாங்க. அதை வச்சே உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்குன்றது நீங்கள் நூறு சதவீதம் கண்டுபிடிச்சிடலாம். அவங்க வாசல் நின்றுட்டே இருப்பாங்க. சரிங்களா? நிச்சயமாக ஃபஸ்ட்டு குலதெய்வம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அது தெரியாமல் நம்ம ஒன்றுமே பண்ணவே முடியாது. குலதெய்வம்ன்றது நம்ம குலத்தை காக்கின்ற தெய்வம் தான் குலதெய்வம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. விதியோட கட்டாயத்தில் நம்ம குடும்பத்திற்கு வரக்கூடிய துன்பத்திலிருந்து துயரத்திலிருந்து காப்பாற்றுவது நம்முடைய குலதெய்வம் மட்டும்தான். அப்படிப்பட்ட குலதெய்வ வழிபாட்டை தினம் தினம் நீங்கள் செய்யணும். குலதெய்வ வழிபாடு செய்வது பெரித கஷ்டம் ஒன்றும் இல்லைங்க. வீட்டில் இருக்க பெண்கள் வீட்டில் எப்படி நார்மலாக காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறீங்களோ அதே மாதிரி தான் நீ தான் என்னுடைய குடும்பத்தை பத்திரமா பாதுகாக்கணும், நீ என் கூடயே இருக்கணும் அப்படின்ற மாதிரி குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கிட்டு வீட்டில் ஒரு குலதெய்வ ஃபோட்டோ வச்சு ஒரு மண் அகல் விளக்கோ இல்லை நார்மலாக ஒரு விளக்கோ ஏற்றி வச்சிங்கனாவே போதும். குலதெய்வத்தை பேரை உச்சரிச்சுட்டு எந்த வேலையை செய்ய தொடங்கினாலும் அனைத்து வெற்றி மட்டுமே கிடைக்கும். பெண்கள் மட்டும்தான் இப்படி குலதெய்வத்தை வழிபடணும்னு கிடையாது. குழந்தைகள், வீட்டில் இருக்க பெரியவங்க யாராக இருந்தாலும் குலதெய்வத்தை நினச்சி முழு முழு மனதார வழிபட்டீங்கன்றப்போ நிச்சயமாக நம்ம கேட்குற அனைத்து விஷயங்களும் அவங்க வாரி வாரி நம்மளுக்கு வழங்குவாங்க. அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த குலதெய்வத்தோட அருள் உங்கள் வீட்டில் இருக்கா இல்லையான்றதை இப்போ நான் சொல்கிற உயிரினங்கள் உங்கள் வீட்டில் வரதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். முதல் மிக முக்கியமான விஷயம், ஒரு நிலைவாசல்ன்றது ரொம்ப தூய்மையாக இருக்கணும். அப்போ தான் வீட்டில் குல இப்போது வீடு நம்ம கட்டுறோங்க. வீடு கட்டும் பொழுது வீடுக்கு நிலைவாசல் வைக்கும் பொழுது நிறைய பரிகாரங்கள் பண்ணுறோம், நிறைய ப்ரொசீஜர் பண்ணுறோம். சுமங்கலி பெண்களை வர வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். அப்போ நிலைவாசல்ன்றது ஒரு வீட்டுக்கு அவ்வளோ முக்கியம். ஒரு வீட்டில் வந்து குடும்ப தலைவன் எவ்வளோ முக்கியமோ, குடும்ப தலைவி எவ்வளோ முக்கியமோ, அதே அளவு அந்த வீடோட நிலைவாசல் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அந்த நிலைவாசல் எப்பவுமே தூய்மையாக இருக்கணும். நிலைவாசல் எப்பவுமே மஞ்சள் குங்குமம் இருக்கணும். நிலைவாசல வாரத்துக்கு ஒரு முறை வந்து சாம்பிராணி தீபம் போடணும். நிலைவாசல ஒரு எலுமிச்சை பழத்தை அரிஞ்சு ஒரு பக்கம் மண் குங்குமம் ஒரு பக்கம் மஞ்சளும் சேர்த்து நிலைவாசல் இருபுறமும் வைக்கணும். நிலைவாசல வலது புறமாக ஒரு கண்ணாடி எப்பவுமே மாட்டி வைக்கணும். நிலைவாசல எப்பவுமே ஒரு கொத்து வேப்பிலையோ ஒரு கொத்து மாவிலையோ கண்டிப்பாக இருக்கணும். நிலைவாசலோட மேல்புறமாக ஒரு ஏதாச்சும் அதாவது தேங்காயோ ஏதாவது திருஷ்டி கட்டுவாங்களே அது மாதிரி கட்டு ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும் நிலைவாசல் எதிர. சரிங்களா? இது இருந்தால் நிலைவாசல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி நிலைவாசல் உங்கள் உங்கள் குலதெய்வம் வந்து குடி வீட்டுக்குள்ளே பூஜை ரூமில் வந்து குலதெய்வம் இருக்க மாட்டாங்க. நிலைவாசலில் தான் குலதெய்வம் வந்து குடி கொண்டு இருப்பாங்க. நம்ம வீட்டில் கெட்டதை தான் நம்ம வீட்டுக்குள்ளே வரணுன்றப்போ நிலைவாசல் தாண்டி தான் வரணும் இல்லைங்களா? நிலைவாசல் வரும்பொழுதே நம்ம வீட்டில் குலதெய்வம் இருக்கான்றப்போ அதை தடுத்து நிறுத்திடுவாங்க. சரி, உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்காங்கன்றப்போ நீங்கள் நார்மலாகவே ஒரு காகத்துக்கு வந்து சாப்பாடு வைக்கிறீங்க. காகத்தை வந்து நம்ம முன்னோர் இறந்த ஆத்மாக்களாக பார்க்குறோம். நம்ம வீட்டில் இறந்தவங்க செத்தப்பட்டவங்களா பார்க்குறோம். சனி பகவானோட ஒரு வாகனமாக பார்க்குறோம். சனி பகவானோட மறு உருவமாக பார்க்குறோம். அப்படிப்பட்ட காகம் வந்து நம்ம நல்லா வீட்டில் சாமி கும்பிட்றோம் அப்படின்னா கூட என்ன பண்ணுவோம், சாப்பாடுக்கு சாமி காக்கத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு அப்புறம் நம்ம சாப்பிடுவோம். அப்படிப்பட்ட காகம் நீங்கள் சாப்பாடு வச்சுட்டீங்க, வச்சுட்டு சாப்பாடு வந்து உக்காந்துருச்சு. உக்காந்துட்டு சாப்பிடாம உங்களுடைய நிலைவாசலை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் சாப்பிடுதுன்றப்போ நிலைவாசல் இருக்கிற தெய்வத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் காகம் சாப்பிடுதுன்னு அர்த்தம். இது முதல் விஷயம். உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்காங்க, அது நிலைவாசல் இருக்காங்கன்றது நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது, நீங்கள் சாதம் வைக்கவே இல்லை, எதுவுமே பண்ணவே இல்லை, ஆனால் உங்களுடைய நிலைவாசலை பார்த்தா மாதிரி அமர்ந்து காகம் கத்திட்டே இருக்குது அப்படின்றப்போ அது தெய்வம் வந்து நிலைவாசல் இருக்காங்கன்றப்போ அந்த அறிகுறி காகத்திற்கு தெரியும். நம்மளுக்கு ஏதாவது நல்லது நடக்கிறதா இருந்தாலும் கெட்டது நடக்கிறதா இருந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்க நிலைவாசல் சாமி இருக்கிறத பார்த்துட்டாங்க, அதை நினச்சி கத்திட்டு இருக்காங்க. சரிங்களா? ரெண்டாவது, நீங்கள் வீட்டில் பசுமாடு வளர்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒருவேளை உங்கள் வீட்டில் பசுமாடு இருக்குன்னா நீங்கள் பசுமாடு மேயறதுக்கு அவுத்து விட்டால் கூட அந்த பசுமாடு வந்து நிலைவாசலை பார்த்து கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் தான் போதுன்றப்போ உங்கள் வீட்டில் குலதெய்வம் வாசல்ல இருக்காங்கன்னு அர்த்தங்க. நாங்கள் நான் பசுமாடு எதுவுமே வளர்க்கவே இல்லைங்க, ஆனால் எங்கள் வீட்டு எதிர பசுமாடு வந்து நிற்குதுன்றப்போ உங்கள் வீட்டு வாசலில் பசுமாடு வந்து நின்று கோமியம் விட்டாலோ சாணம் போட்டாலோ உங்கள் வீட்டு நிலைவாசலில் பசுமாடு இருக்குது, பா அதுவும் உங்கள் வீடை பார்த்த மாதிரி பசுலாம் கத்துறாங்க. கோமாதா தெய்வத்தோட அனைத்து தெய்வத்தோட மறுசாட்சி தான் கோமாதா. அவங்க உங்கள் வீடை பார்த்து கத்துறாங்க அப்படின்ற உங்கள் வீட்டில் நிலைவாசலில் குலதெய்வம் இருக்காங்கன்னு அர்த்தம். மூணாவது மிக முக்கியமான ஒரு தெய்வ தெய்வாம்சம் பொருந்திய ஒரு உயிரினம்னா நாய் தாங்க, பைரவர். உங்கள் வீட்டை பார்த்த மாதிரி குலைச்சிட்டே இருக்குது, உங்கள் வீட்டை பார்த்த மாதிரி வந்து ப நிலைவாசல் பார்த்த மாதிரி படுத்துகிட்டே இருக்குது, நீங்கள் சாப்பாடு வச்சா கூட வந்து நிலைவாசல் பார்த்த மாதிரி பார்த்துட்டே இருக்குன்றப்போ உங்கள் வீட்டில் வளர்க்குற நாயாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வெளியேந்து ஏதாவது நீங்கள் வளர்க்கல ஆனால் தெரு நாய் ஏதாவது அதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பண்ணுறாங்கன்றப்போ ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்கள் வீட்டில் நிலைவாசல் குலதெய்வம் இருக்காங்க. அதே மாதிரி வீட்டில் நிலைவாசல் ஏதாவது ஒரு இடத்துல வந்து சிட்டுக்குருவி கூடு கட்ட அப்படியே அலையுது, சிட்டுக்குருவி வந்து பார்த்துட்டே இருக்கு, கத்திட்டே இருக்கு, அதுவும் உங்கள் வீட்டில் வந்து இப்போ நான் சொன்ன உயிரினங்கள் எல்லாமே வீட்டில் தெய்வ சக்தி இருந்தால் மட்டும்தான் வரும். அதுவும் வீட்டு நிலைவாசலில் தெய்வ சக்தி இருந்தால் மட்டும்தான் வருங்க. இப்போ நான் சொன்ன அறிகுறிகள்லாம் உங்கள் வீட்டில் நடந்துட்டு இருக்கு அப்படின்றப்ப நிச்சயமாக நூறு சதவீதம் உங்கள் வீட்டோட நிலைவாசலில் குலதெய்வம் குடியிருக்காங்க. நிச்சயமாக உங்கள் வீடு இறை இறை சக்தி அதிகமாக இருக்கிற ஒரு வீடுங்க. இந்த பதிவு எதுக்காக அப்படின்றப்ப ரொம்ப நெகட்டிவாக கஷ்டமாக இருப்பீங்க. திடீர்னு ஒரு வேளை இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டிருக்கலாம். இந்த கதவை இந்த பதிவு பார்த்த உடனே உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மன நிம்மதி கிடச்சிருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அந்த குலதெய்வமெல்லாம் தெரியல அப்படின்றப்போ ஒரு பிரச்சனையும் கிடையாது. மூணு கல் வச்சு குலதெய்வத்தை உங்கள் வீட்டுக்கு வர சொல்லி, குலதெய்வம் பேர் தெரியல, குலதெய்வத்தை வழிபட தெரியலனா கூட பிரச்சனையே இல்லைங்க. உங்களுக்கு என்ன எனக்கு உங்களை யாருன்னு தெரியல, நான் உங்களை சீக்கிரமாக தெரிஞ்சுக்கணும், தயவு செஞ்சு எனக்கு வந்து அவங்க கனவுகள் மூலமாகவோ ஏதாவது ஒரு நபர்கள் மூலமாகவோ நான் வந்து உங்களுடைய குலதெய்வம்னு சொல்லிட்டு அவங்க உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அவங்க நீங்கள் எப்படா கூப்பிடுவீங்க, எப்படா அவங்க உங்கள் வீட்டுக்கு வரலாம்னு சொல்லிட்டு காத்துட்டே இருப்பாங்க. அதனால் குலதெய்வத்தை மட்டும் வழிபட மறக்கவே கூடாதுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.